ஏன் இதே வருது? சேனல் ஆக்டிவிட்டி ஏன் இது பண்ண முடியல? டெலீட் பண்ண முடியல ஸ்பேனரை. ஸ்பேனர் பண்ணுறதை சொல்லித் தருகிறேன். சொல்லுங்க. பூ ஸ்பேனர் வச்சேன், மறுபடியும் அது போனால் மறுபடியும் உதவ மாட்டேங்குது எனக்கு. சேனல் ஆக்டிவிட்டி தானே போகணும். Remove channel activity, remove manager, producer timer. ஹரிப்பண்ணா உங்கள் மெசேஜ், நீங்கள் போட்ட மெசேஜ்லாம் வருது. சரி, வேறு யாராச்சும் போடுங்க மெசேஜ், ஸ்பேனர் கொடுக்க முடியுதான்னு பார்க்கலாம். சொல்லுங்க. சரி சொல்லுங்க சொல்லுங்க. ஐயோ டென்ஷன் ஆயிட்டீங்களா? Sorry sorry. சரி சொல்லுங்க சொல்லுங்க. ஆ தொட்டு உங்கள் ஐடியே. சரி சரிங்க. தொட்டு உங்கள் ஐடியை தொட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? எதில் எந்த ஒரு இதில் போகணும்? ம், அதுதான் வரமாட்டேந்தே. மானிட்டேட்டர் இன்சைட்.
மாடிடேட்டர் வரலையே, இது ஃபஸ்ட்டு வந்து இப்பயும் வரல. சேனல் ஆக்டிவிட்டினா உங்களோட இதுதான் வருது. Put user time remove message மாடி ரிமூவ் மெசேஞ்சர் அது அது பண்ணணுமா? பண்ணிட்டேன். ஏன் ஸ்பேனர் கட் ஆக மாட்டேங்குது உங்களுக்கு? பண்ணிட்டேனே. மாடிடேட்டர் கேட்கும், அதை தொடுங்க. ஆ ஓகே ஓகே சூப்பர். அப்பாடா, நான் ஒரு டியூப் லைட்டாக இருக்கிறேன். ஒரு வாட்டி சொன்னா எனக்கு புரிய மாட்டேங்குது. ஓகே ஓகே, இப்படி தானா? அப்போ இங்கேயா வரல? ம். நன்றி நன்றி. எங்கே இருந்தா வந்தீங்க, திடீர்னு வந்தீங்க. இப்போ எதுக்கு ஸ்பேனர் கொடுக்க சொன்னீங்க? அதை நீ அவரோட ஐடி இது பண்ணி தானே விட சொன்னேன். உங்களை கரெக்ட் பண்ண தானே சொன்னேன். அவர் இருக்காரா இல்லையான்னு தெரியலையே. எனக்கு மெசேஜ் காமிக்குதா ஒரு message? Okay okay, thank you. மறுபடியும் ஏன் மெசேஜ் வருது? ஓல்டர் வருது.